Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். மற்ற நேரம்லாம் ராணவை எவனுமே மதிக்க மாட்டானுங்க. ஆனால் இந்த ஃபிசிக்கல் டாஸ்க் அப்படின்னும் போது ராணவ் செல்லக்குட்டி எனக்கு தான் வேணும், ராணவ எனக்கு தான் வேணும், ராணவ் ராணவ் அப்படின்னு ஒரு கட்டத்தில் பேசி ராணவுக்கே வெக்க வந்துருச்சு. ஐயோ பெருமாளே, எல்லாரும் என்னையே பற்றி பேசுகிறாங்களே அப்படின்ட்டு. ஸோ இந்த கன்வேயர் அண்ட் பெல்ட் டாஸ்கோட கான்செப்ட் என்ன அப்படின்னு சொல்கிறேன். அதாவது முதல்லலாம் வந்துட்டு பொம்மை வரும், ஸ்வீட் பாக்ஸ் வரும், அந்த மாதிரி இருக்கும்ல. இந்த தடவை என்ன கொடுத்துருக்காங்கன்னா செங்கல் கொடுத்துருக்காங்க. ஸோ செங்கல் வரும், அந்த செங்கலை வச்சு நம்ம கோட்டை கட்டணும். ஆனால் 2 டீமாக கிடையாது, இந்த தடவை 5 டீமாக இருக்கணும். 5 டீம் அப்படின் போது 3 டீமில் 3 பேர் இருப்பாங்க. 3 டீம் A B C D E அப்படின்னு 5 டீம் இருக்கும். இதில் ஏ டீமில் 3 பேர், பி டீமில் 3 பேர், சி டீமில் 3 பேர், டி டீமில் 2 பேர், இ டீமில் 2 பேர். ஸோ ஒரு 3 டீமில் மட்டும்தான் 3 பேர், 2 டீமில் 2 பேராக இருப்பாங்க. ஸோ ஆப்வியஸாக இங்கே செக் பாயிண்ட் வச்சுட்டார் பிக் பாஸ். ஏன்னா எல்லாருமே வந்து 3 பேர் இருந்தால் தான் நமக்கு அது சேஃப் அப்படின்னு தான் நினைப்பாங்க. 2 பேருன்றது தான் பிரச்சனையாக போகும். இப்போ அந்த பிரச்சனை தான் ஓடிட்டு இருக்கு. ஸோ நமக்கு வந்து அந்த செங்கல் கிடைக்கப்படும். அந்த செங்கலை வந்து ஒருத்தர் அந்த 5 டீமில் இருந்து அந்த 5 டீம்ல இருந்து ஒரு நபர் வரணும். அப்போ மொத்தமாக 5 பேர் வருவாங்க. அந்த பெல்ட்டில் இருந்த கற்களை சண்டை போட்டு எடுத்து அவங்க கோட்டையை கட்டிட்டு இருப்பாங்க. அவங்க கோட்டையை கட்டுறது எவ்வளோ முக்கியமோ அதே அளவுக்கு மற்றவங்க கோட்டையை கட்ட விடாமல் இருக்கிறதும் முக்கியம். அடிச்சுக்கிட்டு சாவங்கடா, அதுதான். அண்ட் அடுத்ததாக இந்த டாஸ்க் இன்னைக்கு மட்டும் கிடையாது, இன்னும் 3 நாட்கள் இந்த டாஸ்க் நடக்க போகுது. அப்படின்றதுனால எப்போ வேணாலும் யார்கிட்ட கற்கள் கம்மியாக இருக்காங்களோ அவங்க வெளியே போக வேண்டிய நிலைமை வரும் அப்படின்னு பிக் பாஸ் சொல்லிட்டாரு. ஸோ அதுக்கப்புறம் முதல்ல இந்த டீம் யார் பிரிக்கலாம் அப்படின்ற ஒரு டிஸ்கஷன் போச்சு. ஸோ முத்து, தீபக், ராணவ் இவங்க 3 பேரும் ஒரு டீமாக இருக்கலாம். முத்து ஃபர்ஸ்ட் தீபக் கிட்ட கேட்டுட்டார், ஆனால் நம்ம 2 பேரும் ஒரு டீமாக இருக்கலாம், ஓகே. அடுத்ததா ராணவா மஞ்சரியா அப்படின்னு யோசிக்கிறாரு. ஸோ ராணவ் ஃபிசிக்கலி ஸ்ட்ராங் அப்படின்றனால ராணவ தன்கிட்ட கேட்குறாரு, ராணவ் உனக்கு ஓகேவா அப்படின்ட்டாரு. அண்ட் விஷால் கிட்டையும் நீ போய் கேட்டுக்கோ எதுக்கும் அப்படின்னாரு. போய் விஷால் கிட்ட போய் அவர் கேட்டாரு. உன ஓ இஷ்டண்டா அப்படின்னு விஷால் சொன்னதும் ராணவ், தீபக், முத்து இவங்க 3 பேரும் ஒரு டீம்ல இருக்காங்க. அப்போ அடுத்ததாக வந்துட்டு ஜாக்லின், சௌந்தர்யா அண்ட் ரயான் இவங்க 3 பேரும் ஒரு டீமாக இருக்காங்க. ஜெஃப்ரி, ரஞ்சித், அருண் இவங்க 3 பேரும் ஒரு டீம்ன்றாங்க. அன்ஷிதா, விஷால், பவி இவங்க 3 பேரும் ஒரு டீம் அப்படின்றாங்க. இது வரைக்கும் மஞ்சரிக்கு எந்த டீமும் கிடைக்கல. ஸோ முதல்ல வந்து இந்த 3 டீம்ன்றதே பெரிய பிரச்சனையாக போகுது. எல்லாருமே நாங்கள் 3 டீமாக இருப்போம், நாங்கள் 3 டீமாக இருப்போம் அப்படின்றாங்க. என்ன காரணம்னா இவங்க 3 டீம் அப்படின்னு ஃபார்ம் ஆனதுமே இவங்க டீமை பிரித்த உடனே ஆளாளுக்கு நாங்கள் தான் ஃபர்ஸ்ட், நாங்கள் சொல்லிட்டோம் 3 பேர், இன்னொருத்தங்க நாங்கள் தான் செகண்ட், நாங்கள் சொல்லிட்டோம் அப்படின்றாங்க. ஸோ முத்துக்குமரன் நாலாவதாக தான் சொல்கிறார். ஸோ முத்துக்குமரன் கோவம் வருது, நமக்கு ஏதாவது அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தாங்களா, நம்ம எப்படி வந்துட்டு நீங்களா வந்து 3 பேர் 3 பேர் நீங்களா சொன்னால் அது எப்படி ஒர்க் அவுட் ஆகும், எங்கள் டீம் 3 பேர் இருக்கும், நாங்கள் மாற்ற மாட்டோன்றாங்க. ஏன்னா முதல் டீம் விஷால் டீம் சொல்லியாச்சு, அருண் டீம் ரெண்டாவது சொல்லியாச்சு, மூணாவது டீம் சௌந்தர்யா டீமும் சொல்லிட்டாங்க. அப்போ இதுக்கு மேலே வர்றவங்க எல்லாருமே வந்து 2 2 பேர் தான் வரணும். அப்போ முத்து சொல்கிறார், நாங்கள் ஆல்ரெடி டீம் ஃபார்ம் பண்ணிட்டோம், ஃபர்ஸ்ட் டீம் ஃபார்ம் பண்ணதே முத்து தான். அப்போ நாங்கள் ஆல்ரெடி டீம் ஃபார்ம் பண்ணிட்டோம், நாங்கள் எங்களதை பிரிக்க மாட்டோம், நீங்கள் வேறு யாரையாவது பிரிச்சுக்கோங்க. ஒரு ப்ராப்பர் அனௌன்ஸ்மெண்ட் இல்லாமல் ஆளுக்கு நான் தான் ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்டுன்னு சொல்லிட்டீங்கன்னா எப்படி நம்ம அப்படி முடிவு பண்ணவே இல்லை, ஒரு டிஸ்கஷன் தான் போயிட்டு இருக்கு, இன்னும் அதுக்குள்ளே டிஸ்கஷன் முடிக்கிறதுக்குள்ளே நீங்கள் எப்படி இதை பண்ணலாம் அப்படின்னு முத்து கேள்வி கேட்டுட்டு இருக்கார். ஸோ இப்போ அந்த பிரச்சனை தான் போகுது. அண்ட் இந்த இன்பிட்வீன் கேப்பில், ஸோ இந்த இன்பிட்வீன் கேப்பில் நம்ம தகர டப்பா பயங்கர மாஸ்டர் பிளான் போடுறாரு. நம்ம அருணுக்கு அவர் ஜெயிக்கிறாரோ இல்லையோ, முத்து ஜெயிக்கக்கூடாதுன்றதுல ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கார். ஸோ முத்து, தீபக், ராணவ் அப்படின் போது இந்த டீம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்றதுக்காக ராணவை தனியாக கூப்பிட்டு, இங்கே பாரு ராணவ், மற்ற டீம்லலாம் பார்த்தேன்னு வையேன், விஷால் டீமில் 2 பொண்ணுங்க இருக்காங்க, என் டீமில் ஒரு வயசானவர், ஒரு சின்ன பையன், ரஞ்சித், ஜெஃப்ரி, நான் தான் இருக்கிறேன். அங்கே சௌந்தர்யா டீம்லேயும் சௌந்தர்யா, ஜாக்லின் 2 பொண்ணுங்க இருக்காங்க. ஆனால் இவங்க டீமில் அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. தீபக், முத்து, ராணவ் அப்படின்போது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. அதனால நீ அவங்க டீமில் இருக்காத, நீ வந்து தனியாக வந்துரு. அவங்க டீமில் மஞ்சரி அவங்க சேர்த்துக்கிட்டும், அவங்க வேணால் 3 பேராக இருந்துக்கிட்டும், நான் கூட 2 பேராக இருந்துக்கிறேன். ஏன்னா 2 பேர் 2 டீம் வந்து 2ஆக இருக்கணும் இல்லையா, நான் தனியாக 2 டீமில் இருந்துக்கிறேன். ஆனால் நீ அவன் டீமில் போகாத, நீ வேறு என் டீமுக்கு வரணும்னு நான் உன்னை கூப்பிடல, நீ வேறு ஏதாவது ஒரு டீமில் இரு, கொஞ்சம் வீக்காக இருக்கவங்க கூட நீ இருந்துக்கோ. ஆனால் அருண் முத்து டீமுக்கு மட்டும் நீ போயிடாத. முத்து ஆசைப்பட்ட மாதிரி 3 பேராக இருந்துட்டும், தீபக் இருக்கட்டும், மஞ்சரி இருக்கட்டும், அருண் முத்து இருக்கட்டும், நீ போகாத அவன் டீமுக்கு அப்படின்னு. ஏண்டா உனக்கு இவ்வளோ வன்மம்? இந்த கேம் தானே, அதில் முத்து ஜெயிச்சிடக்கூடாது, அதுக்காக ஏன்னா முத்து டீம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்றாங்க. சரி, முத்து டீம் ஸ்ட்ராங்குன்னே பார்த்துக்கலாமே. இப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, முத்து அந்த இதில் அந்த கன்வேயர் பெல்ட்டில் இருந்து நம்ம கல் எடுக்கிறது ரொம்ப முக்கியம். அப்படி பார்த்தோன்னா அந்த கல் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு ராணவ் தான் பிரச்சனையாக இருக்கார், அவர் கொஞ்சம் ஸ்ட்ராங் பிளேயர் நினச்சிங்கன்னா நான் எடுக்கிறேன். முத்து சொல்கிறார், நான் தான் போய் கல்லை எடுக்கிறது, எங்கள் கோட்டையை பாதுகாக்கிறது அவன் வேலை. அண்ட் அது மட்டும் இல்லாமல் தீபக்குக்கு காலில் அடிபட்டிருக்கு, அப்படி இருக்கும்போது நாங்கள் ஸ்ட்ராங்குன்னெலாம் நீங்கள் சொல்ல முடியாது அப்படின்னு இங்கே முத்து ஆர்கியூ பண்ணிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் அருண் பிரெயின் வாஷ் பண்ணிக்கிட்டு இருக்கார் ராணவை, நீ அவன் கூட இருக்காத, இது கரெக்ட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் நம்ம சௌந்தர்யாக்கு மறுபடியும் ஜாக்லின், ரயான் இந்த கோவா கேங் கூட சேர்றது சுத்தமாக விருப்பம் இல்லை. ஐயோ மறுபடியும் குரூப்பாக விளையாடணுமா, இண்டிவிஜுவலாக எந்த கேமும் கொடுக்க மாட்டீங்களா, குரூப்பாக விளையாடணுமா, நான் வேணா தனியாக பிரிஞ்சுக்கிறேன், ஏன்னா மஞ்சரி தனியாக தானே இருக்காங்க, நானும் மஞ்சரியும் கூட ஒரு டீம் ஆயிடுறோம், எனக்கு 2 பேர் இருக்கிறது பிரச்சனையே இல்லை அப்படின்ட்டாங்க. ஏன்னா நம்ம கேம் விளையாடுறோம், ஜெயிக்கிறோம், கோட்டையை கட்டுறோம், இல்லை கோட்டை விடுறோம், அது முக்கியம் கிடையாது. நம்ம டீமில் இந்த கோவா கேங்ல இருந்து அடி வாங்கக்கூடாதுன்றதுல சௌந்தர்யா ரொம்ப கான்ஷியஸாக இருக்காங்க. ஸோ இப்போ வரைக்கும் சௌந்தர்யா ரெடியாக இருக்காங்க. 2 டீமாக பிரியறதுக்கு சௌந்தர்யா அண்ட் மஞ்சரி இவங்க 2 பேரும் ஒரு டீமாக ரெடியாக இருக்காங்க. இன்னொரு ஒரு டீம், அதில் 2 பிளேயர்ஸ் இருக்கணும், அதில் யாரும் ஒத்து வர மாட்டாங்க, எல்லாருமே நாங்கள் 3 பேராக இருப்போம், 3 பேராக இருப்போம் அப்படின்ற ஆர்குமெண்ட் தான் போயிட்டு இருக்கு. ஸோ முத்துவை இங்கே பிரிக்கணும் ராணவ் கிட்ட இருந்து, ஏன்னா ராணவ் ரொம்ப ஸ்ட்ராங் அப்படின்றது. ஸோ ராணவுக்கு கொஞ்சம் வெக்கமாகவே இருக்கு. ஏன்னா அருண்லாம் சொல்லிட்டாரு, இப்போ நான் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா என்னெல்லாம் ராணவ் கூட விட்டால் ஃபிசிக்கலி நான் ரொம்ப வீக் தான், அவன் கூட கம்பேர் பண்ணும்போது ஜெஃப்ரி கூட கம்பேர் பண்ணால் அவன் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஓடுவான். அப்புறம் நீ எதுக்கு தான் இருக்க? ஒரு டாஸ்க்குன்னா எல்லாத்துக்கும் அருணுக்கு ஃபேவராக இருக்க மாதிரி பண்ண முடியுமா? டாஸ்க் இப்படி தான் வரும். அப்படி பார்த்தா பாய்ஸ் வர்சஸ் கேர்ள்ஸுன்ற டாஸ்கில் எந்த கேர்ள்ஸாவது வந்து கம்ப்ளைண்ட் பண்ணாங்களா, எங்களுக்கு வந்து பாய்ஸ் அளவுக்கு ஃபிசிக் கிடையாது, எங்களால் இதை பண்ண முடியாதுன்ட்டு. ஸோ கொஞ்சம் கூட கான்ஃபிடன்ஸ் இல்லாமல் கதற வேண்டியது, நான் ஜெயிக்கலனாலும் பரவாயில்ல, எனக்கு 2 கண்ணு போனாலும் பரவாயில்ல, எதிரிக்கு ஒரு கண்ணாவது போகணும் அப்படின்னு ஆசைப்படுற கேவலமான இந்த டப்பாக்கு வெளியே ஒரு அக்கா பயங்கர சப்போர்ட் முட்டு கொடுத்துட்டு இருக்குது. அந்த அக்காவை எதுக்குடா நம்ம சப்போர்ட் பண்ணோன்ற மாதிரி இருக்கு. அவன் கேம் அவன் விளையாடட்டுமா, நீ விளையாடும் போது உன்னோட இண்டிவிஜுவலாக நீ உன்னோட பேட்டில் ஃபேஸ் பண்ணு, அவன் கேம் அவனை விளையாட விடு, அவனுக்கு வக்காலத்து வாங்குறதுக்கு தான் நீ வெளியே உட்காந்து பிஆர் வேலை பார்த்துட்டு இருக்கியா? எரிச்சலாக இருக்கு. இவங்களுக்குலாம் நம்ம ஏன் சப்போர்ட் பண்ணணும்னு. ஸோ அருண் ரொம்ப இரிட்டேட்டிங். இங்கே ஆல்ரெடி ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. ராணவ் நம்ம டீமுக்கு வேணுமா வேண்டாமான்றது. ஏன்னா தீபக்கால முடியாது, அவருக்கு காலில் அடிபட்டிருக்கு, அவரால் முடியாதுன்றாங்க. அண்ட் முதல்ல முத்துவே எடுத்துக்கிட்டாரு தானே, ஃபர்ஸ்ட் அவர் தான் ராணவை எடுத்தார். இவங்க தான் ஒரு டீமாக ஃபார்ம் பண்ணாங்க. பட் யாரை கேட்டு இந்த டீம்ன்றது பிக் பாஸ் கேட்டாரா? இவங்களாம் அனௌன்ஸ் பண்ணிக்கிட்டாங்க, இவங்களாம் ஒரு முடிவு எடுத்துக்கிட்டாங்க. இந்த பிரச்சனை போயிட்டு இருக்கு. அதில் ராணவ் இருக்கக்கூடாது, முத்து வின் பண்ணக்கூடாதுன்றதுக்காகவே அருண் ஒரு பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ எல்லாரும் இப்போ இந்த டிஸ்கஷன்லாம் போயிட்டு இருக்காங்க. லைவ்ல இப்போ இதுதான் போயிட்டு இருக்கு. யார் எந்த டீம்ல இருக்க போறது, அந்த ரெண்டு பேர் இருக்கிற டீம் யாரு அப்படின்றது இன்னும் தெரியல. ஸோ பாப்போம், அப்படி டீம் பிரிஞ்சதுக்கப்புறம் என்னென்ன சுவாரஸ்யங்கள் நடக்குது அப்படின்றத அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.